ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ இந்த வீடியோ ஒரு கணிப்பு வீடியோ. என்னடா கணிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ. 2024 இதுக்கப்புறம் இருக்கிற அந்த ஒரு 5-6 மாசத்துல உலகத்தில் மெயினாக என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு வந்து நான் ஆன்லைனில் பார்த்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணின ஒரு பதிவு தான் இந்த பதிவு. பேசிக்காக இந்த ப்ரிடிக்ஷனு, இந்த ஜோசியம், ஜாதகம்லாம் வந்துட்டு உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் மேபி அவங்க சொன்னது நடந்துச்சு அப்படின்னா அதை நம்ம உண்மைன்னு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நமக்கு தெரியாது. இந்த கேஸில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ரிடிக்ட் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் நடக்க போகிறது இன்னும் 2 நாளில். ஸோ ஜூலை 20ஆம் தேதி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த ஒரு கணிப்பு, இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் வந்துட்டு உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக இன்னைக்கு ஒரு 7 ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். So thala for a reason. So 7 விஷயங்களுமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்றதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சலாமா? கணிப்பு நம்பர் 1, ஜூலை 20ஆம் தேதி இதை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். யார் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமஸான ஒரு சிங்கர். அவங்க வந்து இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் 2 நாளில் ஜூலை 20ஆம் தேதி அந்த சிங்கரே வந்துட்டு நான் வந்து என் டெத்தை வந்துட்டு ஃபேக் பண்ணியிருக்கேன், நான் வந்து நிஜமாலும் சாவல, நான் வந்துட்டு உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டெத்தை வந்து ஃபேக் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து திருப்பி வந்ததுக்கப்புறம் ஒரு கான்சர்ட் ஒன்று வந்து நடக்கும் இந்த ஒரு ஸ்டேஜில். அந்த கான்சர்ட்டு இது வரைக்கும் உலகத்தில் நடந்த எல்லா கான்சர்ட்டோடவும் வந்துட்டு பயங்கர ஒரு ரிச்சாகவும் பயங்கர கிராண்டாகவும் வந்து நடத்தப்படும்னு சொல்லிட்டு அந்த ப்ரிடிக்ஷன்லாம் போட்டிருக்கு. ஸோ ஜூலை 20 இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அப்படி யாரா சிங்கர், பெரிய சிங்கர் இறந்து போயிட்டா? எப்படி தமிழில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி அவர்கள் இது டெத்தை சீட் பண்ணிட்டாரா, இல்லை வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் போய் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஜாக்சன் இருக்கார். எல்லாருக்கும் டக்குன்னு அவர் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி அவருக்கு இது டெத்தை வந்து சீட் பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா மேபி வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்துட்டு அந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா வந்து மைக்கேல் ஜாக்சன் சாகலை, அவர் ஏதோ அந்த சீக்ரெட் சொசைட்டி அவரை வந்துட்டு ஒரு தனியாக ஒரு மிஷினில் வந்து அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ கதைகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ மேபி இதெல்லாம் வந்துட்டு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் ஜூலை 20ஆம் தேதி மேபி மைக்கேல் ஜாக்சன் அவரே வந்துட்டு நான் சாவலன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு பயங்கரமான ஒரு கான்சர்ட் வந்து பண்ணாலும் வந்துட்டு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவரோட ஃபர்ஸ்ட் ப்ரிடிக்ஷனே இதுதான். ஜூலை 20 ஒரு ஃபேமஸான சிங்கர் வர போகிறாங்க, அதை தொடர்ந்து ஒரு பயங்கரமான கான்சர்ட் ஒன்று நடக்க போகுதுன்றது தான். ஸோ யாருக்கு தெரியும், நடந்தாலும் நடக்கும். ஓகே, நம்மளுடைய ரெண்டாவது ப்ரிடிக்ஷன், நம்மளோடது இல்லை, மேபி நம்ம பார்த்து ரெண்டாவது ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19. இது கொஞ்சம் இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் அதை பொறுத்து ஆகஸ்ட் 19 அன்னைக்கு 2 மிகப்பெரிய ஒரு ஹரிக்கேன், மேபி நம்ம ஊரில் அந்த சைக்ளோன்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ரெண்டு மிகப்பெரிய சைக்ளோன் வந்துட்டு அமெரிக்காவில் சவுத் அண்ட் நார்த் கரோலினா அப்புறம் வந்துட்டு விர்ஜீனியா இந்த 3 இடங்களையும் வந்து பயங்கரமாக தாக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாராவது அமெரிக்காவில் அந்த இடங்கள்ல இருந்தீங்கன்னா வந்துட்டு பார்த்து சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் இது பர்சனல் predictions. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு சீசனல் சேஞ்சஸ்ஸு, இந்த கிளைமேட்டிக் சேஞ்சு, மழை பயங்கரமாக பெய்யுது, திடீர்னு வெயில் பயங்கரமாக அடிக்குது, திடீர்னு ரெண்டுமே வந்துட்டு ஒரு மாதிரி இம்பேலன்ஸாக போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த்தை ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. இந்த நல்ல ஃபுட்ஸ் சாப்பிட்றது, கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பாடியை வந்துட்டு இம்யூனுக்கு வந்துட்டு பயங்கரமாக முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. ஸோ that வந்துட்டு இந்த மாதிரி கிளைமேட் மாறினாலும் ஓரளவுக்கு உங்கள் பாடி வந்து அதை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு ஒரு கெப்பாசிட்டி கொண்டு வாங்க. இது அவுட் ஆஃப் டாபிக் தான், பட் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. எனிவேஸ், ரெண்டாவது ப்ரிடிக்ஷன், அமெரிக்காவில் அந்த சொல்லப்பட்ட 3 இடங்களில் பயங்கரமான ஹரிகேன்ஸு, ஒரு சைக்ளோன் வரப்போகுது. ஸோ மக்களே ஜாக்கிரதையாக இருங்கோ. நம்மளுடைய மூணாவது ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஓகே, இது வந்துட்டு இதை நான் இப்போ சொன்னேன் அப்படின்னா வந்து இது கண்டிப்பாக உருட்டுறான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எனிவேஸ் நான் அப்படியே லைன் ஆர்டர் படியே நான் வரேனே. மூணாவது மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி, இன்னும் கரெக்டாக ஒரு 30 32 நாள் கழிச்சு பூமியை மிகப்பெரிய ஒரு சோலார் ஃப்ளேர், அதாவது சூரியன்லேருந்து வர்ற அந்த சோலார் ஃப்ளேர் வந்து பயங்கரமாக வந்து பூமியை தாக்கும். அதால் பல பல என்ன சொல்கிறது பயங்கரமான சில அழிவுகள்லாம் வந்துட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அழிவுனா எந்த மாதிரி அழிவு, எல்லாரும் செத்து போயிருமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அழிவு கிடையாது. இந்த டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த சோலார் ரேடியேஷனால பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஓகே, மனுஷங்க அதுக்கப்புறம் மற்ற அந்த அனிமல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஒருவேளை இந்த சோலார் ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற நிலமை வந்துச்சு அப்படின்னா எல்லாரோடைய டிஎன்ஏ, யாரெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுறாங்களோ அவங்களுடைய டிஎன்ஏல ஒரு சில மாற்றங்கள் வரும். அண்ட் அந்த மாற்றங்கள் மனுஷங்களையோ இல்லை அந்த அனிமல்ஸையோ வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது மேபி அந்த சூப்பர் பவர்ஸ்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சொன்ன ப்ரிடிக்ஷன்லேயே எனக்கு இது ஒன்று மட்டும் தான் வந்துட்டு ஒரு மாதிரி காமெடியாக இருந்துச்சு. பட் எனிவேஸ் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணால் போதும், உண்மையாக பொய்யான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் மற்றதெல்லாம் கூட எனக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, யாரும் உருட்டுன்னு இப்பயும் நம்பிட வேணாம், நம்ம நிறையா இன்னும் இருக்குது, அது கொஞ்சம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. நாலாவது மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 12ஆம் தேதி என்ன மேட்ரு, இதுவும் வந்துட்டு இதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரூஃப் இருக்குது. என்ன ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சரி நான் என்னென்ன மேட்ரை சொல்லிடுறேன். செப்டம்பர் 12ஆம் தேதி வந்துட்டு சயின்டிஸ்ட்டு அறிவிப்பாங்க. என்னத்த அறிவிப்பாங்க அப்படின்னா, மார்ஸில் வந்துட்டு இன்னும் டெஸ்ட்லாம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா, டெஸ்ட் பண்ணுறாங்க ஸ்பேஸ்ஷிப்லாம் இறங்குதில்ல. அப்படி டெஸ்ட் பண்ணும்போது மார்ஸ்லேருந்து ஹியூமன் போன், மனுஷனுடைய எலும்பு ஆர் எலும்பு கூடுகள் வந்து கண்டெடுக்கப்படும். அந்த நாள் தான் செப்டம்பர் 12, 2024ன்னு சொல்கிறாங்க. என்ன ஓகே, மனுஷ எலும்பு எடுக்கிறாங்கன்னா என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, அப்படின்னா மனுஷ எலும்புகளை அங்கே எடுக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி மார்ஸில் ஒரு பயங்கரமான ஹியூமன் சிவிலைசேஷன், ஹியூமனோ ஒரு ஏலியனோ ஏதோ ஒரு சிவிலைசேஷன் வந்து அங்கே வந்து வாழ்ந்துருக்குன்றதுக்கு வந்துட்டு ஒரு சான்றிதழாக அந்த எலும்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது என்ன நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி இந்த ஆஸ்ட்ரோனாட் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் ஒரு ஆஸ்ட்ரோனாட் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர் நாசா மூலமாக ஒரு சீக்ரெட் மிஷனுக்கு வந்து நம்ம வந்து மார்ஸுக்கு போனேன், அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய ஒரு ஹியூமன் ஒரு காலனியே வந்து மார்ஸில் இருக்குது, அண்டர் கிரவுண்டில் யாருக்கும் தெரியாமல். ஸோ நிறையா ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு தெரியாமல் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். ஸோ மேபி அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்றது ஒரு டவுட் ஆகுது. ஸோ மேபி அதுக்கு இன்னும் ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணால் அது நம்ம என்னன்றதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து எத்தனாவது 1 2 3 4 சொல்லிட்டோன்னா ஃபிஃப்த்து ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர்முடா ட்ரையாங்கிள். ஸோ இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இருக்கிறதுலே வந்துட்டு உலகத்தில் மிஸ்ட்ரியான இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையா சொல்லுவோம். ஆனால் டக்குன்னு மைண்டுக்கு ஞாபகம் வருது இந்த பெர்முடா முக்கோணம் அப்படின்றது. அது எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி சொன்னது தான். அங்கே போனால் வந்துட்டு சிக்னல் கிடைக்கல, அங்கே போகிறவங்க எங்கே போகிறாங்கன்னே தெரில, கப்பல் ஃப்ளைட்லாம் போச்சுன்னா அப்படியே மாயமாக மறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் அதை வந்துட்டு மேஜிக்காக பார்க்குறாங்க. மேஜிக் நான் சொல்ல வரது என்னென்னா, அது ஒரு வார்ம் ஹோல், அது வந்து அப்படியே வேறு பக்கம் போயிடுது. அங்கே வந்து அட்லாண்டிஸோட அந்த மறைஞ்சு போனவங்களாம் உள்ளே வாழ்ந்துருக்கிறாங்க, அவங்களாம் ஒரு மாதிரி ஷூட் பண்ணுறாங்க மேலே போனால், அந்த மாதிரி என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. ஆனால் இதில் இவர் என்ன வந்துட்டு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு உள்ள டீப்பாக அடியில் வந்து யாரும் மெயினாக வந்துட்டு அந்த அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு யாரும் கீழே போய் அதிகமாக பார்த்ததில்ல. ஸோ அந்த அன்னைக்கு, எந்த அன்னைக்கு 26ஆம் தேதி, செப்டம்பர் 26ஆம் தேதி அப்படி சொல்லப்படுற அந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்குள்ள சயின்டிஸ்ட்லாம் போவாங்க. அண்ட் போய் ஒரு ஆராய்ச்சியை வந்து பயங்கரமாக பண்ண போகிறாங்க. அப்படி பண்ண போகிற அந்த ஆராய்ச்சியில் நம்ம அந்த எக்ஸ்டிங்க்ட் ஒரு மீன்கள்லாம் சொல்கிறோம்ல, எக்ஸ்டிங்க்ட் மீன்கள்லாம் வந்து இந்த மெக்லோடான் அப்புறம் அந்த கிரேக்கன்லாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ரொம்ப அழிஞ்சு போன உயிரினங்கள் நம்ம கருதப்படுற நிறையா மீன்களும் நிறையா ஒரு ஒரு மான்ஸ்டர்னு சொல்லலாமா, நிறையா மான்ஸ்டர்ஸும் அங்கே வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அந்த அன்னைக்கு வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுவும் மேபி யாருக்கு தெரியும், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் இல்லையா, பூமியை நம்ம ஆராய்ச்சி பண்ண அளவுக்கு, அதாவது சார் அப்படி சொல்லக்கூடாது, நம்ம வந்து நிலவையும் ஸ்பேஸையும் ஆராய்ச்சி பண்ண அளவுக்கு நம்ம பூமியை இன்னும் ஆராய்ச்சி பண்ணல. ஸோ மேபி யாருக்கு தெரியும், ஒரு வேளை கீழே போய் பார்த்தா அந்த மாதிரி உயிரினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. அடுத்தது நவம்பர் மாதம் என்ன மேட்டர்னா, இது கிட்டத்தட்ட இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா மாறி போச்சு. பட் எனிவேஸ் அதுதான் சொல்லியிருக்காங்க. நவம்பர் 5ஆம் தேதி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய ரெண்டாவது, என்ன சொல்கிறது, ரெண்டாவது சொல்ல முடியாது, செகண்ட் டைம் ஒரு பிரசிடென்ட் வந்துட்டு எலெக்ட் பண்ண போகிறார். அதாவது டக்குனே சொல்லிடுறேன், ஓகே, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு ரெண்டாவது முறையாக யூஎஸ் உடைய பிரசிடெண்ட்டாக போய் உட்காருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ப்ரிடிக்ஷனில் போட்டிருக்கு. ஸோ மேபி இது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முந்தா நேரத்துலாம் பண்ணல, இந்த ப்ரிடிக்ஷன் ஒரு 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 3 மாதம் 4 மாதம் முன்னாடியே வந்துட்டு பண்ணது தான். ஸோ அதனால் இன்றைக்கி இருக்கிற அந்த ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோ பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்கிறது அதுதான். ஸோ டொனால்ட் ட்ரம்ப் வந்து டெஃபினட்டாக அந்த பிரசிடென்ட் நாட்களில் போய் உட்காருவாருன்னு சொல்லிட்டு, ஸோ மேபி இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகே ஆமாம் இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனல் ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இந்த வருஷம் நவம்பர் 24 டிசம்பரில், அதாவது டிசம்பர் மாதம், டிசம்பருக்குள்ளே ஆர் அட்லீஸ்ட் டிசம்பருக்குள்ளே வந்து இந்த உலகத்துடைய மிகப்பெரிய ஒன் ஆஃப் the மிகப்பெரிய தலைவர்களில் ஒருத்தர் வந்துட்டு இறந்து போக போகிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ யாராக வேணா இருக்கலாம், மிகப்பெரிய தலைவர்கள், மேபி பிரசிடென்ட்ஸு, ப்ரைம் மினிஸ்டர்ஸு, இல்லை மேபி ஏதோ ஒரு டீமோட ஒரு பயங்கரமான ஒரு கேப்டன் சொல்லலாமா, யாருன்னு நான் சும்மா சொல்கிறேன், எனக்கு தெரியல யாருன்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ் அதில் சொன்ன அந்த கடைசி ப்ரிடிக்ஷன் அப்படி தான் இருந்துச்சு. உலகத்துடைய ஒன் ஆஃப் the ஒரு பெரிய தலைவர்கள் வந்துட்டு இறந்து போகிறக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மேபி ஏதோ ஒரு டெரரிசம் குரூப்போட தலைவராக கூட இருக்கலாம். ஸோ யாருக்கு தெரியும், மேபி இதையும் வந்து கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாபா வங்கா அவரோட ஒரு predictions இருக்கும். அதில் என்ன சொல்லுவார்னா, இவர் யார், புட்டின் இருக்கார் பார்த்தீங்களா, ரஷ்யாவோட பிரசிடென்ட். ஸோ அவர் இந்த வருஷம் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ நான் பார்த்தேன். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் எனிவேஸ் இவரும் அதான் சொல்கிறாங்க, இந்த வருஷத்துக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய தலை போக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ மேபி அந்த பெரிய தலை ஏன் வந்து புட்டினாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டும் என் மைண்டுக்கு தோணுது. பட் எனிவேஸ் யாரும் சொல்லல. ஓகே, இதுதான் அந்த ஒரு 7 thala for a reason predictions. இது நடக்குமா நடக்காதா, உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரில. எனக்கு நான் பண்ண இந்த மேபி நான் பார்த்த இந்த ப்ரிடிக்ஷன்ஸில் வந்துட்டு அந்த சோலார் ஃப்ளேர் வந்து சூப்பர் வார் மனுஷங்களாம் வருது, அது ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. அதையும் தாண்டி வந்துட்டு இந்த மாதிரி இந்த பெரிய தலை கடைசியாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய தலை வந்துட்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு மாதிரி க்யூரியஸாக இருக்குது, யார் யார் இருப்பா, ஏன்னா யார் போனாலும் வந்துட்டு பெரிய ஒரு பஞ்சாயத்து, பெரிய ஒரு வேக்கம் அங்கே கிரியேட் ஆகும் இல்லைங்களா. ஸோ அதை ஃபில் பண்ணுறதுக்கு யார் வான்னு சொல்லிட்டு நிறையா பொலிட்டிக்கலாக வேறு நிறையா பிரச்சனைகள்லாம் போகல. ஸோ அதனால் அதுக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய ஃபேவரட்டான ப்ரிடிக்ஷனை நீங்கள் வந்துட்டு கீழே லீவ் பண்ணுங்கள். அண்ட் ஜூலை 20 நம்ம என்ன வீடியோ மேக் பண்ணாலுமே வந்துட்டு அது கூட எதையும் அட்ரஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு ஃபேமஸான சிங்கர் வந்துட்டு திருப்பியும் உயிர் தெழுந்து வரப்போறாருன்றதை வந்துட்டு பார்க்கலாம். So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.